சூழ்நிலையில் நாங்கள் அனைவரும் கூட கோயம்பேட்டில் தேமுதிகளுடைய கட்சி அலுவலகத்தில் அதனுடைய நிறுவன தலைவர் தமிழக சட்டமன்றத்தினுடைய முன்னாள் எதிர்கட்சி தலைவர் மக்களுடைய மனதை எல்லாம் வென்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று மோடி இல்லை அலுவலகத்திலே அஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம் ஒரு மிகப்பெரிய மனிதன் எந்த துறையில் இருந்தாரோ அனைத்து துறையிலும் கூட முத்திரையை பதித்துவிட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார் சினிமா துறையிலே யாரெல்லாம் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ மாநிலம் இருப்பவர்களுக்கு இடமில்லை என்று சொன்னார்களோ எல்லாம் உடைத்து காட்டி சினிமா துறையிலே முத்திரை பதித்து தென்னிந்தியா சினிமாவிலே முக்கிய புள்ளியாக இருந்து அதன் பிறகு தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் சங்கம் ஒரு தயாரிப்பாளராக எல்லா துறையிலும் கூட கோலோச்சி அதன் பிறகு அரசியலுக்கு வந்து இரும் பெரும் உருவங்கள் இருந்த மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இடம் இருக்கிறது என்பதை நமக்கு காட்டி ஏழைகளுடைய குரலாக இருந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த மோடி இல்லை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியை இன்று காலை முகநூல் மூலமாக பதிவு செய்திருக்கின்றார்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நம்முடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு நெருக்கமாக தேசியத்தின் பக்கம் இருந்தார் இரண்டாயிரத்தி பதினான்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார் என்கின்ற தங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாம் நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள் உண்மையாலுமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டு கரம் கூப்பி மாநில அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறது இந்த அலுவலகத்தில் தமிழகத்தினுடைய முக்கியமான புள்ளி அவருக்கு எந்த விதத்தில் தமிழக அரசோ நாமோ மரியாதை செய்யணுமோ அந்த மரியாதை செய்வதை நாம என்று சரியான கடமையில் இருந்து தவறி இருக்கிறோம் அலுவலகத்தில் தொள்ளாயிரக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களும் வெளியிருக்கிறார் இவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ளே வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு கூட கஷ்டப்பட்டு மக்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க தமிழகத்திலிருந்து எல்லா பகுதிகளிலும் கூட தேமுதிக கட்சி நிர்வாகிகளும் அவருடைய ரசிகர்களும் வந்துட்டு இருக்கார் எங்களுடைய வேண்டுகோள் தமிழக அரசு உடனடியாக ராஜாஜி அரங்கத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை அங்கே எடுத்து சென்று குடும்பத்தினுடைய அனுமதியோடு தமிழகத்திலிருந்து எல்லா பகுதியிலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏது வாகங்கை வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் நாளை பெரிய அளவில் கூட்டம் வர இருக்கு ஏதாவது அசம்பாதம் ரொம்ப தவறா போயிடும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதை பரிசீலனை செய்து ராஜாஜி அரங்கத்தில் பொதுமக்களுடைய பார்வைக்கு வைப்பதற்கு அரசு முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் அதேபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை எதிர்கட்சி தலைவர் என்பதை தாண்டி நடிகர் என்பதை தாண்டி தமிழக மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர் அவருக்கு அரசு மரியாதையோடு ஒரு மணி மண்டபம் கட்டப்பட்டு அரசு கொடுக்கக்கூடிய இடத்துல காலம் காலத்திற்கும் கூட எல்லோரும் வந்து பார்ப்பதற்கு ஏதுவாக அரசு வேகமாக ஒரு நிலத்தை ஒதுக்கீடு செய்து அதிலே மணிமண்டபம் கட்டுவதற்கு முன்வர வேண்டும் என்பதும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை நாளை நம்முடைய மத்திய அரசின் சார்பாக கட்சியின் சார்பாக மூத்த அமைச்சர்கள் வர இருக்கின்றார்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு இந்த நேரத்தில் இந்த ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்கிறோம் உடனடியாக ராஜாஜி அரங்கத்திற்கு கேப்டன் அவருடைய உடலை எடுத்துச் செல்ல வேண்டும் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு ரொம்ப தவறா போயிடும் முதலமைச்சர் அவர்கள் இதை கனிவோடு பரிசீலனை செய்து நல்ல முடிவெடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்